வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். தமிழ்நாட்டின் மாபெரும் ஆளுமையாக வாழ்ந்து மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாள் இன்று. கலைத்துறையிலும் சினிமா துறையிலும் உச்சம் தொட்டவர். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் சாதித்த சாதனைகளையும் அவர் எதிர்கொண்ட சோதனைகளையும் பற்றி நம்மிடையே விரிவாக பேச காத்திருக்கிறார் பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்னைக்கும் சினிமா துறைக்கும் சரி, அரசியலுக்கு வர்றதா இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் அவர்கள் தான் ரோல் மாடலாக இருக்காரு. இரண்டு துறைகள்லையும் அவருடைய சாதனைகள் எப்படிப்பட்டது?
எம்ஜிஆர் வந்து ஒரு யுக புருஷர். எம்ஜிஆர் வந்து நான் வாழ்ந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் வந்து ஒரு வாத்தியார். எம்ஜிஆர் வந்து வாத்தியார் அப்படின்னா ஒரு ஆசிரியர். ஒரு ஆசிரியர் வந்து எப்படி ஒரு மாணவனை நல்வழிப்படுத்துகிறாரோ அப்படி தனது படங்கள் மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் ஏழை எளிய சாதாரண பாமர மக்களை, விளிம்பு நிலை மக்களை, தாழ்த்தப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து நல்வழிப்படுத்தி வாழ்க்கையில் வந்து அன்பையும் பண்பையும், தாயை மதிக்கக்கூடிய பண்பையும், தலைமை தத்துவத்தையும், குடியின் தீமையையும், இது எல்லாவற்றையும் எடுத்து போதனை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகான். எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்த முதல் படம் பல்லாண்டு வாழ்க. அதில் என்னைய வந்து இன்ஸ்பயர் பண்ண முதல் பாடல் வந்து என்ன அப்படின்னா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும், ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் என்ற பாடல். அப்போ எனக்கு இது வந்து திருவள்ளுவர் எழுதிய பாடல்னு, திருக்குறள்னு எனக்கு தெரியாது. எம்ஜிஆர் சொன்ன பாட்டுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் சின்ன பிள்ளையில, விவரம் தெரியாத பிள்ளையில படிக்கும் பாடும்போது. அப்புறம் பள்ளிக்கு போகும்போது தான், ஓ இது திருக்குறளில் எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு அப்படின்னு எனக்கு தெரியும். அப்போ வந்து திருவள்ளுவர் பாடலாக இருக்கட்டும், சித்தர்கள் பாடலாக இருக்கட்டும், இத்தனையும் வைத்து ஒவ்வொரு குழந்தையும் பக்குவப்படுத்தி, இளைஞர்களை பக்குவப்படுத்தி, பெரியவர்களை வந்து ஆற்றல் படுத்தி, சிந்தனைப்படுத்தி, லட்சியப்படுத்தி கொண்டு வந்ததில் மிகப்பெரிய ஒரு பங்கு வந்து எம்ஜிஆர் அது எம்ஜிஆருக்கு உண்டு. எத்தனையோ நடிகர்கள் இருந்தாங்க, இருந்தாலும் அத்தனை நடிகர்களையும் தாண்டி லட்சியத்தை கொண்டு போய் சேர்ப்பதில் தான் ஏற்றுக்கொண்ட லட்சியத்தை, தான் ஏற்றுக்கொண்ட தலைவன் அண்ணாவை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் பிரபலப்படுத்திய, தான் ஏற்றுக்கொண்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை, சித்தாந்தத்தை, அண்ணாவின் கொள்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதில் எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆர் தான். வேறு யாரும் அந்தளவுக்கு கொண்டு சேர்த்திருக்க முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல் சமுதாயத்தை வந்து உருவாக்கியவர் எம்ஜிஆர். அதனால தான் இன்னமும் எம்ஜிஆர், நீங்கள் கேட்டீங்களே கேள்வி, இன்னமும் ஏன் எம்ஜிஆர் வந்து அரசியல்லையும் சினிமாவிலையும் எம்ஜிஆர் பேசப்படுகிறார், எம்ஜிஆர் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், எம்ஜிஆர் தான் சென்டர் ஆஃப் டிஸ்கஷன், அது அரசியலாக இருக்கட்டும், அது சினிமாவாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறீங்களே, அது காரணம் அவர் விதைத்த விதை இது. உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உரிமையுடன் வாழ்ந்திடும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன். ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக. ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக. சிரிக்க சிரிக்க வந்து நடிக்கும் கலையில் ஒரு சிந்தனை பிறக்கிறது. ஓகே, அதில் அந்த அந்த பாட்டெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னமும் வந்து இது வந்து ஒரு எப்படிப்பட்ட ஒரு
அந்த காலத்துல வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் எம்ஜிஆரோட பாடல்கள் தான் தத்துவங்கள் அப்படிதானே சார்?
ஆ தத்துவங்கள். இப்போ நீங்கள் அப்போ வந்து ஒரு ஒரு பாட்டையும் ஆட்டையுமே எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள்.
ம், ம்.
ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க? சிரிக்க சிரிக்க வைக்கு வைத்து நடிக்கும் கலையில் ஒரு சிந்தனை பிறக்கிறது. ஓகே, அதில் குறுக்கு வழியில் சென்று பிழைப்பு நடத்துபவர் நிம்மதி கெடுகின்றது.
ம், ம், ம்.
தனக்கு தனக்கு என்று நினைக்கும் மனது எந்த நாளிலும் உயராது. இனி எடுத்து மறைத்த பொருள் அனைத்தும் பொதுவில் வரும் நாள் வரும் தடையது. இதுக்கு என்ன, எப்படி நீங்கள் எம்ஜிஆரை மறப்பீங்க? எப்படி மறப்பீங்க சொல்லுங்கள்.
ம், ம், ம்.
அப்போ அவர் சொல்லியிருக்காரு, சிலர் ஆடிடும் ஆட்டம் முடிவதற்கே நான் ஆடியும் பாடியும் நடிப்பது, என் ஆசையும் தேவையும் நல்லவர் எல்லாம் நலமாய் வாழ்ந்திட நினைப்பது. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ ஒவ்வொரு பாடல்கள்லையுமே வந்து எம்ஜிஆர் அது கருத்துக்கள். தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே, ஓகே, நாடு என்ன செய்தது நமக்கு என்ற கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு.
ம்.
ஓகே, நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலமென புரிந்தேன். ஓகே, தைரியமாக சொல்லி மனிதன் தானா, நீ நீ ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லி குடியினுடைய தீமையை அவர் நாலு அஞ்சு எம்ஜிஆரை வந்து பாடும்போதும் அவர் எப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்துருக்காரு மக்கள் மத்தியில்.
அப்போ நீங்கள் ஒவ்வொன்றையும் பாருங்களேன். நான் எனக்கெல்லாம் வந்து நினைத்ததை முடிப்பவன் படத்தில், ஓகே, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம், ஓகே, உண்மை இல்லாதது, அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது.
ம், ம்.
இந்த ஒரு வார்த்தை தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஜெ தோக்கவே மாட்டீங்க.
ம், ம்.
உங்களை பார்க்குறவனெல்லாம் நம்பி நம்பி நம்ம ஏமாற மாட்டோம்.
ம்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது.
உண்மை. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும்ங்க குரலோட வேற வெர்ஷனா இது.
வேற வேற வெர்சனா நீ பகுத்தறிவை பயன்படுத்து. எல்லாரும் சொல்கிற நம்பாத, உன் பகுத்தறிவை பயன்படுத்து, சிந்தனையை பயன்படுத்துன்னு பெரியார் சொன்னதை
ம், ம். ம், ம். ம்.
அங்கே உணர்ந்து சொல்கிறார்.
ம்.
ஓகே, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும், ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், இதை நீ உணராமல் போனால் அது உனக்கு உதவாமல் போகும்.
ம், ம். ம், ம். ம்.
பாருங்க, நீ பார்த்த பார்வை கனவோடு போயிடும், நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போகும், ஊர் உன்னைய பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும். ஊர் உன்னை எப்படி பார்த்துச்சோ அந்த உண்மை தான் உனக்காக வாழும்.
ம். ம்.
அப்போ உண்மையாக நடந்துக்கோ. ஓகே, இதை நீ உணராமல் போனால் அது உனக்கு உதவாமல் போகும்.
ம்.
ஓகே, எப்படிப்பட்ட வசனங்கள். அப்போ நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான்? படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை, கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார்.
அதான். ம்.
எடப்பாடி போன்ற க பணத்தை கொள்ளையடிச்சவங்களாம் எடுத்துக்கொண்டார்கள். உண்மையாக உழைச்ச தொண்டர்கள்லாம் தெருவில் நின்றார்கள்.
ம்.
பலர் வாழ வாழ சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், நான் யாருக்காக கொடுத்தான்?
ம், ம்.
ஓகே, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கே ஏழைகள்
ம். கண்
வாழ்க்கையில் துன்பமில்லை. ஓகே, ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன்.
ம்.
எப்படிப்பட்ட விஷயங்களை வந்து அவர் கொண்டாந்து மக்கள் மத்தியில் விதைச்சிருக்காரு. ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒரு கூஸ் பம்ப் வரும். ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டால் எம்ஜிஆர் பாட்டை கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை தைரியமாக ஃபேஸ் பண்ணி சால்வ் பண்ணி, நான் பண்ணியிருக்கேன் என் வாழ்க்கையில்.
ம், ம்.
எத்தனையோ பிரச்சனைகள் வரும் பொழுது, எத்தனையோ சிக்கல்கள் வரும்பொழுது எம்ஜிஆர் பாட்டு எனக்கு கை கொடுத்துருக்கு. எனக்கு வாழ்க்கையில் உதவியாக இருந்திருக்கு. அங்கே தான் எம்ஜிஆர் நிற்கிறார். இன்னமும் எம்ஜிஆர் ஏன் ஒவ்வொருத்தரோட இருக்கார் அப்படின்னா, இன்னமும் இளைய தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கார் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் ரீல்ஸ்லையும் ஷார்ட்ஸ்லையும் எம்ஜிஆர் பாட்டு தான் அன்றைக்கும் நிற்கிது அப்படின்னா, இன்றைக்கி விஜய் கூட எம்ஜிஆர் பாட்டை பாடி தான் இன்றைக்கி ஓட்டு கேட்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னா காரணம் அந்த லட்சியம், அந்த கொள்கை
ம். திருக்குறள் மாரி அவரோட தத்துவங்கள் காலத்த கடந்ததா நிக்குதுன்றீங்க.
காலத்தை கடந்து தான் நிற்கிது.
ம், ம்.
இது வந்து பாடல்களில் அவர் வந்து அப்போ என்ன சினிமாவில் மட்டுமா நடித்தார்? நடித்தது போலே வாழ்ந்தாரா?
ம், ம்.
வாழ்ந்தாரே. இப்போ மதுரையில் ஒரு கூட்டம் நடக்குது, நைட்டு கூட்டம் முடிஞ்சு எல்லாரும் போகிறாங்க. ஒரு விபத்து நடந்துருது, ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே காயம் பட்டு மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் அட்மிஷன் போட்டிருக்காங்க. இந்த தகவல் எம்ஜிஆர் வருது. நைட்டு எம் மெட்ராஸ் கிளம்ப வேண்டிய எம்ஜிஆர் நீ பயணத்தை நிறுத்தி காலையில் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். போய் கூட இருந்து அத்தனை பேருக்கு மருத்துவ உதவி பண்ண வச்சு அத்தனை பேருக்கு உதவி செய்து காயம்பட்ட அத்தனை பேர் கூடயும் இருந்து ஆறுதல் சொல்லி, ஓகே, அவங்கள ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி அனுப்பி விட்டுட்டு அப்புறம் போகிறாரு.
ம்.
இது ஒன்று ஒரு சம்பவம் இல்லை, இது மாதிரி ஆயிரக்கணக்கான சம்பவம் இருக்குது. மாடக்குளத்தில் வெள்ளம், மாடக்குளம் தர்மலிங்கம் இவர் கூட சண்டு ஸ்டண்டு மாஸ்டர். மாடக்குளத்தில் வெள்ளம் வருது. வெள்ளம் வந்து மக்கள் தத்தளிக்கிட்டு இருக்காங்க. தகவல் வருது. அந்த நேரத்தில் எப்படி ஒரு சிங்கிள் ரோடு, அப்போல்லாம் சிங்கிள் ரோடு, அம்பாசிடர் கார் எடுத்துகிட்டு மாடக்குளத்துக்கு போய் மக்களோடு மக்களாக இருந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள் அத்தனை செஞ்சு வராரு.
ம், ம். அவரோட
செருப்பு தைக்கிறவன் பத்திரிக்கை கொண்டு போய் ராமவரம் தோட்டத்தில் போட்டு அவன்பாட்டில் வந்து உட்காந்துட்டான். இவர் நைட்டு பார்க்கும்போது எப்போ பத்திரிக்கை வந்திருக்கு, யார் கொண்டாந்து கொடுத்தான்னு கேட்குறாங்க. தெரியாது, போஸ்ட் பாக்ஸில் கிடந்துச்சு. அந்த நம்ம வீட்டு கேட்டில் இருக்க போஸ்ட் பாக்ஸில் கிடந்துச்சு.
போஸ்ட் ம், ம்.
யாருன்னு விசாரிக்கிறப்ப வடபழனியில் ஒரு செருப்பு கடை வச்சுருக்கான். எம்ஜிஆர் படம் போட்டு செருப்பு கடை வச்சுருக்கான். தெருவில் கடை வச்சுருக்கான். அதிகாரிகள் விசாரிக்காங்க, உனக்கு எப்படி தெரியும் எம்ஜிஆருக்கு, உனக்கு எப்படி தெரியும், நீ பத்து பத்திரிக்கை கொடுத்தியான்னு. எனக்கு எப்படி தெரியுங்க, அவர் வருவார் நான் கொடுத்தேன், என் பத்திரிக்கை எம்ஜிஆர் வீட்டுக்கு போச்சு,
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆ.
அவர் கண்ணு பட்டுச்சுன்னு இருக்கட்டும், அவர் ஆசீர்வாதம் இருந்தால் போதும், எம்ஜிஆர் துணை அப்படின்னு பத்திரிக்கையில் போட்டிருக்கான்.
ஆ.
குறித்த நேரத்தில் கல்யாணத்தை அன்னைக்கு ரெண்டு கல்யாணம், அன்னைக்கு ஒரு பெரிய விஐபி கல்யாணம், இந்த பையன் இந்த ஆள் செருப்பு தைக்கிற தொழிலாளி வீட்டு கல்யாணம்.
ம், ம்.
வி எல்லா அமைச்சர்களையும் வர சொல்லி நேராக செருப்பு தைக்கிற தொழிலாளி வீட்டு கல்யாணத்துக்கு போனார்.
ம், ம்.
பத்து பவுன் தங்க சங்கிலியை போட்டு கல்யாணத்தை நடத்தி வச்சு கூட இருந்து கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்திருக்கார் எம்ஜிஆர்.
ம், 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 ம்.
எப்படிங்க மறப்பான் எம்ஜிஆரை?
ம். திரைப்படத்துல மட்டும் இல்ல, நிஜத்திலயும் எளிய மக்களோட இணைஞ்சே வாழ்ந்திருக்காங்க.
எளிய மக்களோட வாழ்ந்ததுனால எப்படி மறப்பான் சொல்லுங்க.
ம், ம், ம்.
இன்னைக்கு திமுகவினுடைய கருத்துக்களை, திமுகவினுடைய கொள்கையை பாட்டுக்களாகவும் சரி, வசனங்களாகவும் சரி,
ம்.
மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தவர் எம்ஜிஆர்ல. அதனால தானே அண்ணா என்ன சொன்னார், உன் ராமச்சந்திரா உன் முகத்தை காட்டு முப்பதாயிரம் ஓட்டு எனக்கு கிடைக்கும், உன் பணம் வேணாம், நீ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு.
உன் முகம்
நாலு நாள் சிறையில் இருந்திருக்கார் எம்ஜிஆர் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு.
ம் ம்
அவங்களுக்கெல்லாம் இது பண்ணுறதுக்காக நாலு நாள் வந்து இவரையும் அரெஸ்ட் பண்ணி சிறையில் வச்சுருக்காங்க. நீங்கள் போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, கலைஞர்கள் கலந்துக்கிட்டால் நம்மளுடைய இயக்கத்தினுடைய முன்னெடுப்பில் தோக்க தோக்கம் வரும், அதனால் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி அண்ணா வந்து தடை விதித்த பிறகு தான் அவர் கலந்துக்கல.
ம்
எப்படி எம்ஜிஆர் இல்லாமல், எம்ஜிஆர் இருந்ததுனால தான் இன்றைக்கி வந்து க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக பதவிக்கு வந்ததுக்கு காரணம் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய வளர்ச்சிக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவின் கருத்துக்கள், கலைஞர் கருணாநிதியினுடைய வசனங்கள், ஒவ்வொன்றும் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி டு ஈச் அதர்,
ம் மியூச்சுவலா ஒரு ஹெல்ப்
மியூச்சுவலாக அவங்க வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது
எங்கள் தங்கத்தில் எம்ஜிஆர் நடித்த படம் வந்து எங்கள் தங்கன்ற படம், கலைஞர் நஷ்டப்பட்டாருன்னு அவரை அந்த நஷ்டத்துலேருந்து மீட்டெடுப்பதற்காக எங்கள் தங்கம் படத்தை நடித்து கொடுத்தாரு. அந்த படத்தில் தான் வாலி எழுதியிருக்காரு. ஓகே, அந்த அந்த பாட்டில் தான் வந்து கலைஞர் வரி எடுத்து கொடுத்துருக்காரு. ஓகே, எதையும் நான் அளவின்றி ரசிப்பவன் எதையும் அளவின்றி கொடுப்பவன் எழுதி கொடுத்துருக்காரு அந்த பாட்டை.
அளவின் கொடுப்போம்.
அப்போ அப்போ அந்த பாட்டு வச்சதுக்காக எம்ஜிஆர் வந்து வாலிட்ட சொல்லி, நாங்கள் எம்ஜிஆர் பாடுற பாட்டு நான் செத்து பிழைச்ச வேண்டாம் எமனை பார்த்து சிரிச்ச வேண்டான்ற பாட்டில் ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் துச்சமென மதிக்கும் கூட்டமடா இது இந்த அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரியை சேர்க்க சொல்லியிருப்பார். அப்போ அவங்க அவங்களுக்கு இவங்களுக்கும் கலைஞர் எம்ஜிஆரை காம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, எம்ஜிஆர் கலைஞரை காம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அந்தளவுக்கு அவங்க வந்து ஒரு இதாக இருந்திருக்காங்க.
அது கலைஞரை இது பண்றேன்.
அதிமுக பிரிஞ்ச பிறகுமே வந்து மூன்று கொள்கைகளை வந்து ரெண்டுமே ரெட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படும். என்னது? மாநில சுயாட்சி, மொழி இருமொழி கொள்கை, திராவிட சித்தாந்தம், எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணவர்.
இரட்டை குழல் துப்பாக்கி.
ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பொருளாதார அளவுகோலை கொண்டாந்தார். அதனால் உயர் ஜாதிக்காரர்களுக்கு சாதகமாக கொண்டாந்தார், அதனால் தோத்துட்டார், அதுக்கப்புறம் அவர் மாற்றிட்டார் அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. அவங்க அவர் கொண்டு வந்தது உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய பிசி வந்து அப்போ முப்பது பர்சன்ட் தான் B C reservation, S C S T reservation eight பதினெட்டரை percent இருந்தது.
ம் ம் okay.
அப்போ முப்பது பர்சன்ட் ரிசர்வேஷனில் உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேது.
ம்
உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் மட்டுமே அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கும் கொண்டாடணுன்றதை ஒரு கிரைட்டீரியா கொண்டாந்தார்.
ம், ம்.
அவர் வந்து பிராமணர்களுக்காக மட்டும் கொண்டாடணும்னு அவர் கொண்டாடல அவர்.
ம், ம்.
ஆனால் அது எதிர்க்கப்பட்டதுனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு பெரிய ரோடாக போட்டு கொடுத்தார்.
ம், ம்.
முப்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ஆக்கினார்.
ஓகே.
இப்போ ஐம்பது பர்சன்ட் பெரிய ரோடு போட்டாச்சு. அப்போ என்ன அர்த்தம்?
ம், ம்.
அதில் ஓடி அதில் யாரெல்லாம் தகுதி உள்ளவர்கள் ஓடினாங்கன்னா ஓடுறதுக்கு இடம் பெரிய இடமா கிடைக்கும்.
ம், ம்.
நீங்கள் அதை கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி பண்ணி சிறு சிறுசாக ஆக்கும் போதும் அவர்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் குறையும்.
ம், ம். ம்.
அப்போ உள்ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி அதை குறைக்கிறது, அது வந்து யாருக்குன்னு குறைக்கிறோமோ அவங்களுக்கு அகென்ஸ்டாக தான் போய் முடியும்.
ம், ம். போய்
அதே இது பெரிய ரோடாக இருந்துச்சு அப்படின்னா அனைவருக்குமே அது வந்து வாய்ப்பாக இருந்தது.
ம், ம். வாய்ப்பா இருக்கும்.
அப்போ பிசி எம்பிசிக்கு கிடைத்த ஐம்பது பர்சன்ட் வாய்ப்பு ஐம்பது பர்சன்ட் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் எம்ஜிஆர்.
ஓகே.
அப்போ அதுதான் அறுபத்தொம்பது பர்சன்ட் ஆனது.
ம், ம்.
அந்த அறுபத்தொம்பது பர்சன்ட் வாய்ப்பை ஜெயலலிதா தான் கெசட்டில் வெளியிட வச்சு அதை வந்து அதுக்கு உத்தரவாதத்தை வாங்கி கொடுத்தாங்க ஜெயலலிதா அவர்கள்.
கெசட்ல உறுதிப்படுத்துறாங்க.
அப்போ அந்த ஐம்பது பர்சன்ட்டை வந்து ஐம்பது பர்சன்ட் கொடுத்த பிறகு தான் அதில் இருபது பர்சன்ட்டாக குறைச்சாரு. இருபது பர்சன்ட் எடுத்து மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் நூற்றி பதினாறு ஜாதிக்கு மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு கொடுத்தாரு.
எம்பிசி.
ஒன் இயர் போராட்டத்துக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதை குறைச்சிருக்க கூடாது.
ஓகே.
ஐம்பது பர்சன்ட் ஆக்கி ஐம்பது பர்சன்டில் நீ ஓட விட்டுருக்கணும். ஓட விட்டுருந்தா அதிகமான வன்னியர்களும் பயன்பட்டுருப்பாங்க அதில்.
ம், ம். ம், ம், ம்.
இப்போ அல்டிமேட்டாக என்னது, இடஒதுக்கீடுனாப்புல மெரிட் இல்லாமல் வருது.
அதுலயும் யார் பெட்டரா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களோ.
ஆ யார் பெட்டராக பண்ணுறாங்களோ அப்போ அதிகமான அவங்களுக்கு ரோடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அனைவருக்குமான அந்த வாய்ப்பாக கிடச்சிருக்க முடியாது.
ம், ம்.
இது எம்ஜிஆர் தான் பண்ண.
பண்ண ஒரு விஷயம்.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து நான் வந்து மூணாவது செட்டு ப்ளஸ் டூ.
ம், ம்.
எனக்கு முன்னால் எல்லாமே பியூசி பியூசி தான் போகணும்.
ம்.
பியூசி போகணுன்னா நாங்கள் காலேஜ் போகணும், ஸ்கூல்லேருந்து காலேஜ் போகணும். டென்த்து முடித்த உடனே பியூசி போகணும். காலேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்போ, காலேஜே இருக்காது, வெரி ஃபியூ காலேஜஸ் தான் இருக்கும்.
ம், ம். கிடைக்கும்.
அப்போ பெரும்பாலான பேர் போகிறதே கிடையாது. அப்போ எம்ஜிஆர் வந்து பியூசியை ஒழிச்சிட்டு ப்ளஸ் டூ கொண்டாந்து அன்னைக்கு வந்து இடைநிற்றலை வந்து தடுத்தார்.
ம், ம்.
எல்லாரும் டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ போகிறதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாரு.
ஓகே.
நான் வந்து மூணாவது செட்டு இப்போ குழந்தை வேலு தான் வந்து ஆர்க இனாகரேட் பண்ணார் விருதுநகர் காலேஜில், விருதுநகர் ஸ்கூலில் ப்ளஸ் டூ இனாகரேஷன்.
ம், ம். ம், ம். ம், ம்.
அப்போ அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து அதை வந்து எம்ஜிஆருடைய அந்த பார்வை இருக்க, அந்த எஜுகேஷனுக்கு எம்ஜிஆர் பண்ண விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஓகே.
அப்போ அனைவரையுமே வந்து ப்ளஸ் டூ படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தவர் எம்ஜிஆர்.
ம், ம்.
அங்கே ஒன்று ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து நான் படித்து வரும்போதும் மொத்தமே பதினஞ்சு காலேஜ் தான் இன்ஜினியரிங் காலேஜ் இருந்தது.
ம், ம்.
டோக் ஒன் டோக் டூன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஏழு காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ், ஏழு ப்ரைவேட் காலேஜ், பதினஞ்சே காலேஜ் Engineering college.
ம், ம். ம், ம்.
அப்போ முதல் முதல்ல செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜை கொண்டு வந்து எம்ஐடி சொர்ணம், சொர்ணம் தான் வந்து எம்ஐடியை உருவாக்கினவர்.
ம், ம்.
மிகப்பெரிய ஒரு சொர்ணம் ஐயர்னு பேர் அவர். அவர் வந்து first first self financing college வந்து எம்ஐடி தான் ஆனது.
ம், ம். ம், ம்.
அப்போ வந்து இன்றைக்கி அதனுடைய மதிப்பு ஒரு ஒரு கிரவுண்டு நானூறு கோடி.
ம், ம்.
அன்றைக்கி இருபத்தி மூணு ஏக்கரை கொண்டாந்து கொடுத்தாரு, கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாரு.
ம், ம். ம், ம்.
எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகம்.
ம், ம்.
ஏரோஸ்பேஸ் அங்கே தான் இருந்தது, aeronautical engineering, petroleum industry, power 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 electronics, முக்கியமான படிப்புகள்லாம் கொண்டாந்தவர் எம்ஐடியில்.
ஓகே.
அப்போ அப்படிப்பட்ட காலேஜ் இதெல்லாம் வந்து உருவாக்கி செல்ஃப் ஃபைனான்சிங் ஸ்கீமை கொண்டு வந்து நானூற்றம்பது ஐநூறு இன்ஜினியரிங் காலேஜை உருவாக்குனதுக்கு அந்த அடித்தளத்தை போட்டவர் எம்ஜிஆர். இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இருக்கான்னா அது காரணம் எம்ஜிஆர் போட்ட விதை.
ம். ம்.
அந்த இன்ஜினியர் எல்லாம் வந்து படித்து முடித்து வெளியே வர எம்ஜிஆர் மறைவு, அதுக்கப்புறம் கலைஞர் ஆட்சி. கலைஞர் வந்து ஐடி பாலிசி கொண்டாந்தார், ஐடி டைடல் பார்க்கை உருவாக்குனார்.
ம்.
அப்படியே அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடச்சிது. அந்த சமயத்தில் தான் ஒய்டிகே ப்ராப்ளம் வந்துச்சு. அனைவருமே அதை படித்ததுனால, எம்ஜிஆர் உருவாக்கின இன்ஜினியரிங் காலேஜில் படித்ததுனால அத்தனை பேருமே வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு.
வாய்ப்பு. ஓகே.
எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த காலத்தில் எங்கள் ஊரில் வந்து கிராமன்ஷிப் தான் இருப்பாங்க.
ம், ம்.
எல்லா ஊர்லேயுமே கிராமன்ஷிப்புன்னு இருப்பாங்க.
ம்.
எல்லா கிராமன்ஷிப்பும் வந்து ஒரு ஐயர் இருப்பார்.
ம், ம்.
அவங்க பரம்பரையாக கிராமன்ஷிப்பாக இருப்பார் இருந்து வந்திருப்பாங்க.
ம், ம்.
தலையாரி நம்ம ஊருக்கார பையன் தலையாரி இருப்பாங்க.
ஆ.
ஒட்டு மொத்தமாக கிராமன்ஷிப்பெல்லாம் தூக்கி டிஎன்பிஎஸ்சி மூலமாக விஓவை கொண்டு வந்து சமூக நீதியை நிலைநாட்டி பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி மக்களும் அரசு அதிகாரத்துக்குள்ளே வர்றதுக்கு அடித்தளம் போட்டவர் எம்ஜிஆர்.
ம், ம். ஏ ஏ. ம்.
அது மட்டும் இல்லாமல் தன்னிறைவு திட்டம் தன்னிறைவு திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஏரி குளங்களை தூர்வாரினது எம்ஜிஆர் காலத்தில் தான் மிகப்பெரிய லெவலுக்கு நடந்துச்சு. ஏரி குளங்கள் தூர்வாரப்பட்டது, டேம் கட்டப்பட்டது, கப்பலூர் இண்டஸ்ட்ரி மாதிரி ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரி வந்துச்சு அந்த காலத்தை அந்த காலகட்டங்களில்.
ம், ம். ஓகே.
சின்ன சின்ன டேம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து எம்ஜிஆர் காலத்தில் கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து இந்த மேப்பிங், அந்த லேண்டு ரெக்கார்டு லேண்ட் ரெக்கார்டை வந்து சீர்படுத்தினது எம்ஜிஆர் காலத்தில் பண்ணது மிகப்பெரிய ஒரு வேலை.
ம்.
லேண்ட் ரெக்கார்டை சீர் பண்ணது எம்ஜிஆர் காலத்தில் பண்ண லேண்ட் ரெக்கார்டு கரெக்ஷன் ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு வந்து ஒரு பேஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துச்சு அந்த காலத்தில்.
ம், ம். <coughs> ஓகே. ஓகே.
அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டு கார்ப்பரேஷனை உருவாக்குனது கலைஞர். ஆனால் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனை தமிழ்நாடு முழுக்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை வந்து குக்கிராமங்க வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது எம்ஜிஆர், அந்த டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனை.
ம். ஓகே.
அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி போர்டு, எலக்ட்ரிசிட்டி போர்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் குண்டு பல்பு. எங்களுக்கெல்லாம் நான்லாம் வந்து அரிக்கன் லைட்டில் தான் படிச்சிருக்கேன் அப்போ அந்த காலத்தில்.
ம். ம். ம்.
அப்போ குண்டு பல்பு எங்கள் வீட்டில் கொண்டாந்து போடும்போதும் அவ்வளவு சந்தோஷமாக எங்களுக்கு இதாக இருக்கும்.
ம்.
மஞ்சள் கலரில் பல்பு, ஒரு ஒரு பல்பு, சிங்கிள் பல்பு.
பல்பு.
இப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா அரிக்கன் லைட்டில் தான் நாங்கள் படிப்போம் அந்த காலத்தில் படிக்கும்போது.
படிங்க. ஓகே. ம். ம்.
இப்போ குண்டு பல்பு வந்தது. ஒவ்வொரு தெரு தெருவுக்கும் குழாய் தண்ணி தண்ணி கொண்டாந்து கொடுத்தாரு.
ம். ம். ம்.
ஒவ்வொரு தெரு தெருவுக்கும் தண்ணி தண்ணி பைப்பு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி டாய்லெட், ஒவ்வொரு ஊருக்கும் கம்யூனிட்டி டாய்லெட்டு, குடிநீர் தே தேக்கம் தொட்டி, அப்புறம் வந்து கொள்முதல் பண்ணி வைக்கக்கூடிய ச அதுக்கு தனித்தனி கட்டடங்கள்.
ம். ம். ம்.
அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே ப்ரைவேட்டில் தான் இயங்கிட்டு இருந்தது.
ஓகே. தனியார் பில்டிங்ல தான் இயங்குமா?
கலெக்டர் ஆஃபீஸ் எல்லா கலெக்டர் ஆஃபீஸுமே ப்ரைவேட்டில் வாடகை கட்டடத்தில் தான் இருந்துச்சு.
ஓ!
எஸ்பி ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே எல்லா இடத்துக்கும் கலெக்டர் ஆஃபீஸை உருவாக்கி மாவட்டங்களை பிரித்து டீசென்ட்ரலைசேஷன், கவர்மெண்ட்டை டீசென்ட்ரலைஸ் பண்ணி மாவட்டங்களை பிரித்தது எம்ஜிஆர்.
ம். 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 சென்ட்ரலைஸ். ஓகே.
பிரித்து ஆட்சியின் அதிகாரத்தை பரவலாக்கினார்.
ம். ம்.
அவருக்கு திருச்சிக்கு தலைநகராக்கணும்னு அவர் ஆசைப்பட்டார். ஆனால் அவரால் முடியல.
ம். முடியாது.
ஆனால் அதிகாரங்களை பரவலாக்கி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரையும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டையும் எஸ்பி ஆஃபீஸையும் கட்டுவதற்கு அடித்தளமிட்டவர் எம்ஜிஆர்.
ம். ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை கொடுத்து தமிழ் பல்கலைக்கழகம் தொடங்கி வைக்கும் போதும் நாங்கள்லாம் இங்கேருந்து பார்த்துருக்கோம்.
ம். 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 ம்.
தன்னை தெரசா பல்கலைக்கழகம், எத்தனை பல்கலைக்கழகம், பாரதிதாசன் யூனிவர்சிட்டி,
ம். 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 ம்.
இப்படி பல் மதுரை திருச்சி மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டி, பாரதியார் யூனிவர்சிட்டி, இப்படி பல்கலைக்கழகங்கள் அத்தனை பல்கலைக்கழகத்தை உருவாக்குனதுக்கு காரணம் எம்ஜிஆர்.
ம். ம்.
அவருடைய ஆட்சி காலம் வந்து இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அதை வந்து ஃபினாமினல் குரோத், நாலு four times G D P growth M G R பத்து வருஷத்தில் காமிச்சிருக்கார்.
ஓகே.
ஜிடிபி அவர் வரும்போது இந்த ஜிடிபியை விட அவர் பத்து ஆண்டுகால முடிவில் ஃபோர் நாலு முறை நாலு மடங்கு வளர்ந்து வளர்ச்சி ஜிடிபி வளர்ந்து.
ம். ம். ம்.
அதே மாதிரி நெல் கொள்முதல் நெல் கொள்முதல் நெல் கொள்முதல்லையும் அரிசி விலை எந்த விலை ஏற்றமும் ஏறவே ஏறாது, எந்த விலையும் ஏறாது.
ம். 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 ம்.
அரிசி விலை அத்தனை பேருக்கும் குறைந்த விலையில் விலையேற்றம் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு கண்ட்ரோல் வச்சுருந்தார், price control.
Okay.
Civil supply corporation, ration கடை பரவலாக்கி விலையேற்றத்தை கட்டுக்குள் வைத்து இத்தனையெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சாதனைகள்லாம் வந்து அவர் அவர் சொல்ல
ம். ம். உண்மையிலே பொற்கால ஆட்சியா தான் அது இருந்ததுன்னு.
உண்மையிலே அது வந்து எம்ஜிஆர் இது ஆட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞர் வந்து ஸ்ட்ரக்சரல் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணார். ஆனால் எம்ஜிஆர் அந்த ஸ்ட்ரக்சரல் சிஸ்டத்தை சிஸ்டமேட்டிக்காக பில்டு பண்ணார்.
ம், ம்.
பில்டு பண்ணி மக்கள் நலத்திட்டங்களை வந்து அவர் கொண்டு வந்து பொருளாதாரத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்து சிறப்பான ஒரு ஆட்சி நிர்வாகத்தை கொடுத்தவர் எம்ஜிஆர்.
ம். ம், ம். ஓகே.
அதில் வந்து நம்ம எம்ஜிஆர், அதனால தான் இன்னமும் எம்ஜிஆர் ஆட்சின்னு ஏன் சொல்கிறாங்க?
ம், ம்.
எம்ஜிஆர் ஆட்சி அப்படின்னா அது வந்து நல்ல ஆட்சின்னு அர்த்தம், அது மக்கள் ஆட்சின்னு அர்த்தம்,
ஓகே. ம், ம்.
மக்கள் அது கோரிக்கையில் நிறைவேற்றக்கூடிய ஆட்சின்னு அர்த்தம்.
ஓகே.
அங்கே நக்சலைட்டுக்கு இடம் கிடையாது, தொளிச்சு ஒழிச்சு விடுவார்.
ம். ம்.
கலவரத்துக்கு இடம் கிடையாது.
ம், ம்.
கலவரம் வேணால் அது பண்ணால் அந்த கலவரத்தை இரும்புகரம் கொண்டு அடக்குவார் எம்ஜிஆர்.
ஓகே.
நக்சலைட்ஸ் அடக்கியிருக்கார்.
ம், ம்.
அவரை எல்லாம் சொல்லுவாங்க, விவசாய போராட்டம் எம்ஜிஆர் இருக்கும்போது கலைஞர் நடத்தாத போராட்டமா?
ம், ம்.
டெய்லி ஒரு போராட்டம் தான் கலைஞர்.
ம்.
கலைஞர் அரசியலில் எம்ஜிஆரை தூங்கவே விட்டது கிடையாது, நிம்மதியாகவே இருந்து விட்டது கிடையாது.
ம், ம்.
கட்சியை ஆட்சியை கலைச்சார் இந்திரா காந்தியை சொல்லி, இப்படி ஒவ்வொரு நாளும் போராட்டம் போராட்டம் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருப்பார்.
ம், ம்.
இத்தனையும் மீறி எம்ஜிஆர் செஞ்ச விஷயங்கள் தான் இத்தனை விஷயங்கள்
ஓகே.
அந்த அளவுக்கு. அதனால தான் இன்னும் மக்கள் மத்தியில் மக்கள் மனசில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எம்ஜிஆர். நூற்றி ஒம்பது வருஷம் ஆச்சு, இன்னமும் மக்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா காரணம் என்ன?
ம். ம். அவரோட சாதனைகள் தான்.
மக்களாட்சி கொடுத்தனால, மக்களாட்சி கொடுத்தனால.
ம், ம்.
இன்றைக்கி அந்த மக்களாட்சியை இன்னைக்கு கொடுக்கக்கூடிய தலைவராக தான் இன்றைக்கி மு க ஸ்டாலின். அதை எம்ஜிஆரை பார்த்து எம்ஜிஆர் மாதிரி நம்மளும் இருக்கணுன்ற நினச்சதுனால தான் இன்றைக்கி மு க ஸ்டாலின் வந்து அந்தளவுக்கு உயர்ந்ததுனால தான் மற்றவங்கெல்லாம் அவருக்கு முன்னால் நிற்க முடியலை. மக்களை நேசிக்கக்கூடியவராக இன்றைக்கி மு க ஸ்டாலின் வந்து தன்னை தன்னை உயர்த்தியிருக்கார். எம்ஜிஆர் மாதிரியே பெரிய பாட்டை என்ன கற்றுக்கிட்டாரோ அதை வந்து கொண்டாடுறார்.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ம், ம்.
ஒரு சைடு பெரியப்பாவுடைய குணம், ஒரு சைடு வந்து கலைஞர் அது கொள்கைகள்,
ம். ம், ம்.
இன்னொரு சைடு ஆளுமை வந்து ஜெயலலிதாவுடைய ஆளுமை இன்னும் இன்னும் ஸ்ட்ரிக்டாக வரமாட்டேங்குது.
ம்.
அது வந்துச்சுன்னா
அடுத்த லெவலுக்கு போயிரலாம்.
இந்த தீய தீய சக்தின்னு சொல்லிட்டு தரவனையெல்லாம் வந்து பெண்ட் எடுப்பார். ஓகே ஓகே அதெல்லாம் பண்ண மாட்டார்.
<laughs>
அதெல்லாம் ஜெயலலிதாவுடைய அந்த ஆளுமை இன்னும் வரல, இல்லைன்னா வந்து எங்கேயோ போயிருக்கலாம்.
ம். ம், ம்.
அதனால தான் அதாவது மக்கள் ஆதரவு பெற்ற, மக்கள் அன்பை பெற்றவராக ஒரு தலைவர் வரும் பொழுது அனைத்து மக்களுக்கும் ஆதரவான தலைவராக, அனைத்து மக்களையும் நம்பக்கூடிய தலைவராக ஒரு தலைவர் வரும்போது தான் அவங்க தான் முதலமைச்சராக வர முடியும்.
ம். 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 உள்ளடக்கிய தலைவர்.
இல்லைன்னா வர முடியாது ஈஸியாக.
வர முடியாது.
தமிழக மக்கள் அவ்வளோ தூரம் ஏமாற்றி வந்துட முடியாது.
இது பண்ண மாட்டாங்க. முடியாது. Okay sir. மறைந்த ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் மக்கள் மனதில் வாழும் எம்ஜிஆரோட சாதனைகளை சா குறைவான நேரத்தில்.